ஈவினிங்கில் ஸ்நாக்ஸுக்கு குழி பணியாரம் பண்ண போகிறாங்க. ரவையை வச்சு குழி பணியாரம் பண்ண போகிறேன். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. ஈவினிங்கில் ஸ்நாக்ஸுக்கு பண்ணலாம். ஸ்கூலுக்கு போகிற குழந்தைகளுக்கு லஞ்ச் பாக்ஸில் பண்ணி கொடுத்து விடலாம். ரொம்ப விரும்பி சாப்பிட்டு வருவாங்க. டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். ரவை பணியாரம்னே யாரும் சொல்ல மாட்டாங்கங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு அதிகமாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே ரவை குழி பணியாரம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சுவீட் பணியாரம் பண்ண போகிறேங்க. ஒரு கப் ரவையை வச்சு சுவீட் பணியாரம் பண்ண போகிறேன். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு இன்னொரு channel இருக்குது. அந்த சேனலோட லிங்கை வந்து கீழே கொடுக்குறேன், பாருங்கள். பார்த்து எப்படி இருக்குங்கிறத கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஷார்ட்ஸு, ஃபுல் வீடியோ, ரெசிபி எல்லாமே வரும், பாருங்கள். வாங்க ரவை பணியாரம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
ஃபஸ்ட்டு வந்து நம்ம பாகு காய்ச்சி எடுத்துக்கலாங்க. பாகு வந்து காய்ச்சறதுக்கு ஒரு பவுல் எடுத்திருக்கேன். 3/4 டம்ளர் வெல்லம் எடுத்துருக்காங்க. அரை டம்ளர் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இது பாகு பதம் கம்பி பதம் எதுவுமே தேவையில்லை. நம்ம வெல்லம் கரையுதல்லையும் காய்ச்சி எடுத்தால் போதும். அடுப்பை குறைச்சி வச்சு கொதிக்க விடுங்க. நல்லா வெல்லம் கரைஞ்சிரும். கரைஞ்சதுக்கப்புறம் நம்ம வடிகட்டி எடுத்து விடணுங்க. நல்லா கரைஞ்சிருச்சு. பாகை வந்து நம்ம இறக்கி வச்சுக்கிடலாம். நல்லா ஆறட்டும். இப்போ வந்து நம்ம ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துருவோம். இதில் ஒரு டம்ளரு ரவை எடுத்துருக்காங்க. 3/4 டம்ளர் வெல்லம் எடுத்திருந்தேன். ஒரு டம்ளர் ரவை எடுத்திருக்கேன். 4-5 ஏலக்காய் போட்டு பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா பவுட்ரு ஆக்கணும். எந்த அளவுக்கு பவுட்ரு ஆக்க முடியுமோ அந்த அளவுக்கு பவுட்ரு ஆக்கிக்கோங்க. இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் ஆட் பண்ணியாச்சு. நல்லா பவுட்ரு ஆயிடுச்சு. அரை டம்ளர் கோதுமை மாவுங்க. கோதுமை மாவு, மைதா மாவு எதுனாலும் ஆட் பண்ணிக்கலாம். இட்லி மாவு கூட நீங்கள் ஆட் பண்ணலாம், நல்லாயிருக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ பாகு வந்து நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாங்க. வடிகட்டி மாவில் ஊற்றி நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஜல்லடை வச்சு வடிகட்டி எடுத்துக்கோங்க. அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அப்புறமாட்டு பால் ஆட் பண்ணிடணுங்க. காய்ச்சி ஆற வச்ச பால் ஒரு அரை டம்ளர் ஆட் பண்ணியிருக்கேன். எல்லாம் அதே டம்ளரில் அளவு எடுத்துக்கோங்க. இப்போ பாலும் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு காணாததுக்கு நம்ம தண்ணி ஆட் பண்ணிடணுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஒரு பிஞ்சளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து இனிப்பை வந்து நல்லா தூக்கி கொடுக்குங்க. உப்பு ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம்.
இன்னும் திக்காக இருக்குது. கரெக்டான பதத்துக்கு கரைச்சி எடுத்தாச்சுங்க. இந்த மாதிரி இருக்கணும். இதில் 2 பிஞ்சு அளவுக்கு சோடாங்க, பேக்கிங் பவுட்ரு இல்லைன்னா சோடா ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 10-15 நிமிஷம் நம்ம ஊற வச்சுக்கணுங்க. ஊற வச்சதுக்கப்புறம் ரவை திக்காகிடுச்சுன்னா அப்புறமா கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ 15 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தா கொஞ்சம் திக்காக இருக்குங்க. இதில் கொஞ்சோண்டு நம்ம தண்ணி விட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். ரொம்ப திக்காக இருந்துச்சுனாக்கா உங்களுக்கு வந்து ஹார்டாக இருக்கும். கரெக்டான பதத்துக்கு ஊற்றினா தான் நல்லா பஞ்சு மாதிரி கிடைக்குங்க. இப்போ கோரி ஊற்றினா அந்த மாதிரி இருக்கணும். இப்போ ஒரு டம்ளரில் நம்ம கோரி ஊற்றி ஊற்றினோம்னா ஈஸியாக இருக்குங்க. வடியாது உங்களுக்கு. டம்ளரில் வச்சு ஊற்றுனீங்கன்னா இந்த மாதிரி டம்ளரில் கோரி ஊற்றிக்கோங்க. இப்போ அடுப்பை ஆன் பண்ணி பணியார குழியை நம்ம அடுப்பில் வச்சுக்கலாம். இதில் நெய் எண்ணெய் எதுனாலும் ஆட் பண்ணிக்கலாம். நான் நெய்யில் பண்ணுறேன். நெய் இந்த மாதிரி எல்லா குழிலையும் ஊற்றிக்கோங்க. இப்போ வந்து பணியார குழியை ரேஸாக அப்படி குலுக்குனிங்கன்னா எல்லா இடமும் பட்டுருங்க. பணியார மாவை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஓரத்தில் இருக்கிறத ஊற்றணும். நடுசில் இருக்க ஊற்றுனீங்கன்னா சீக்கிரமாட்டு கலர் சேஞ்ச் ஆயிரும். ஓரத்தில் இருக்கிறது வேகாது. இப்போ எல்லாத்துலேயும் ஊற்றியாச்சு. முக்கால் குழி ஊற்றினா போதும், நிறைய ஊற்றாதீங்க. ஒரு சைடு வந்துருச்சு, நம்ம திருப்பி போட்டுக்கலாம். 2-3 நிமிஷமாவது வேக வைக்கணுங்க. அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருந்துச்சுன்னா கலர் சேஞ்ச் ஆயிரும், உங்களுக்கு வேகாது. இந்த மாதிரி திருப்பி போட்டுக்கணுங்க. ஒரு 2 நிமிஷம் வேகட்டும், நம்ம எடுத்துக்கலாம். இப்போ 2 நிமிஷம் ஆயிடுச்சு. எவ்வளோ பஞ்சு மாதிரி இருக்கும் பாருங்கள், உப்பி புசு புசுன்னு இருக்குங்க. யாருக்கெல்லாம் பணியாரம் பிடிக்கும்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஸ்வீட் பணியாரம், கார பணியாரம் ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் நீங்கள் காரத்துலேயும் பண்ணலாம். கார பணியாரம் வீடியோ வேணும்னா கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், அப்லோட் பண்ணுறேன். இப்போ எல்லாத்தையும் பண்ணி எடுத்தாச்சு. பிளேட்டில் சேவ் பண்ணிடலாம். சூப்பராட்டு ஈவினிங்கில் ஸ்நாக்ஸுக்கு ரவை பணியாரங்க.
எவ்வளோ பஞ்சு மாதிரி சாஃப்டாக இருக்குது பாருங்கள். யாருமே ரவையில் செஞ்சதுன்னு சொல்ல மாட்டாங்கங்க. இல்லை நீங்கள் கோதுமை மாவுக்கு பதில் மைதா மாவு போட்டும் பண்ணலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்குங்க.
மழைக்கு இதை மாட்டு ரவை வச்சு குழி பணியாரம் பண்ணியிருக்காங்க. ஸ்வீட் பணியாரம் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்க கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்காத இருந்தால் மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.